பயிற்சிக்காக ஹிந்தியில் ஆண்பால் ஒருமை வார்த்தைகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கர் வீடு, தோஸ்த் நண்பன், பானி தண்ணீர், வர்க் வகுப்பு, பல் பழம், கத் கடிதம், நாம் பெயர், காம் வேலை, கண்டா மணி, மோல் விலை, சாத்ர மாணவன், வார் வாரம், மாஸ் மாதம், சால் வருடம், டிக்கெட் டிக்கெட், ருப்யா பணம், சமை காலம். பயிற்சிக்காக ஹிந்தியில் ஆண்பால் ஒருமை வார்த்தைகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கர் வீடு, தோஸ்த் நண்பன், பானி தண்ணீர், வர்க் வகுப்பு, பல் பழம், கத் கடிதம், நாம் பெயர், காம் வேலை, கண்டா மணி, மோல் விலை, சாத்ர மாணவன், வார் வாரம், மாஸ் மாதம், சால் வருடம், டிக்கெட் டிக்கெட், ருப்யா பணம், சமை காலம். பயிற்சிக்காக ஹிந்தியில் ஆண்பால் ஒருமை வார்த்தைகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கர் வீடு, தோஸ்த் நண்பன், பானி தண்ணீர், வர்க் வகுப்பு, பல் பழம், கத் கடிதம், நாம் பெயர், காம் வேலை, கண்டா மணி, மோல் விலை, சாத்ர மாணவன், வார் வாரம், மாஸ் மாதம், சால் வருடம், டிக்கெட் டிக்கெட், ருப்யா பணம், சமை காலம்.
பயிற்சிக்காக ஹிந்தியில் ஆண்பால் ஒருமை வார்த்தைகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கர் வீடு, தோஸ்த் நண்பன், பானி தண்ணீர், வர்க் வகுப்பு, பல் பழம், கத் கடிதம், நாம் பெயர், காம் வேலை, கண்டா மணி, மோல் விலை, சாத்ர மாணவன், வார் வாரம், மாஸ் மாதம், சால் வருடம், டிக்கெட் டிக்கெட், ருப்யா பணம், சமை காலம். பயிற்சிக்காக ஹிந்தியில் ஆண்பால் ஒருமை வார்த்தைகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கர் வீடு, தோஸ்த் நண்பன், பானி தண்ணீர், வர்க் வகுப்பு, பல் பழம்.